விஜயின் கரூர் கூட்ட நெரிசல் சம்பவம் நடப்பதற்கு பல அரசியல் சூழ்ச்சிகள் காரணமாக இருந்தாலும், இந்த சம்பவத்தின் மூலம் விஜயின் அரசியலில் மேலும் ஒரு முக்கிய அதிரடி திருப்புமுனை ஏற்பட போவதாக தகவல்கள் கசிகின்றன. அதாவது, ஆளும் கட்சியான பாஜக இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி விஜயை தம்வசம் இழுத்து கொள்ள முயற்சிப்பதாகவும், கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரமாக பாஜகவின் முக்கிய தலைவர்கள் சிலர் விஜயுடன் நெருக்கமாக பேசி வருவதாகவும் தகவல்கள் வருகின்றன. நாடு முழுவதும் பேரதிர்ச்சியை ஏற்படுத்திய கரூர் சம்பவத்தை உடனடியாக ஆராய பாஜக சார்பில் எம்பி ஹேமமாலினி தலைமையில் எட்டு நபர் கொண்ட குழு அமைக்கப்பட்டது. அதன்பின் கரூரில் நடந்த ஆய்விற்கு பின்னராக ஊடக சந்திப்பில் ஹேமமாலினி அதிர்ச்சி அளிக்கும் தகவலை வெளியிட்டுள்ளார். கூட்ட நெரிசல் இயல்பானதாக தெரியவில்லை. அங்கே நடந்தது சாதாரண விஷயம் போலவும் தெரியவில்லை. ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டிய நிகழ்வு இது. இதில் ஏதோ மர்மங்கள் இருப்பதாக தோன்றுகிறது. உள்நோக்கம் கொண்டு சிலரால் செயல்பட்டது போலவும் தெரிகிறது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அவரது இந்த கருத்துக்கள் ஏற்கனவே விமர்சனங்களுக்கு உள்ளாகியிருக்கும் திமுக தான் இந்த சூழ்ச்சிகளுக்கெல்லாம் காரணம் என சொல்வது போல் இருக்கிறது. துன்பப்படும் போது ஒருவரை அரவணைத்துக் கொள்வது நிச்சயமாக அவரை எளிதாக நெருங்குவதற்கு சிறந்த வாய்ப்பாக இருக்கும் என தேர்தல் கணக்குகளை சரியாக கணித்த பாஜக இப்போது விஜய்க்காக குரல் கொடுக்க மெதுவாக களமிறங்கி இருக்கிறது. இதனிடையே விஜய் வெளியிட்ட காணொலியில் எங்களோட வலிகளையும் நிலைமையையும் புரிந்து கொண்டு எங்களுக்காக பேசிய அரசியல் கட்சி தலைவர்களுக்கு நன்றி என கூறியது பாஜகவை குளிர்வித்துள்ளது. எல்லா மாவட்டங்களில் நடைபெறாத சம்பவம் கரூரில் மட்டும் எப்படி நடைபெற்றது? சீக்கிரமே எல்லா உண்மைகளும் வெளியில் வரும். சிஎம் சார், பழிவாங்க வேண்டிய எண்ணம் இருந்தால் என்னை என்ன வேண்டுமானாலும் செய்யுங்கள் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில்தான் பாஜக விஜய் இடையே கூட்டணி அமைய சாதகமான வாய்ப்புகள் உள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஆளும் திமுக தரப்பு கரூர் வழக்கில் தீவிரமாக இருப்பதால் விஜய் பதட்டத்தோடு இருப்பதாகவும், இந்த வழக்கை திமுக விஜய்க்கு எதிராக திருப்ப பல வாய்ப்புகள் உள்ளதாகவும், இந்த நிலையில் பாஜகவின் கரங்கள் விஜயை பாதுகாக்கலாம் அல்லது பலப்படுத்தலாம் எனவும் நம்பப்படுகிறது. மேலும் வழக்கு என்று வந்தால் திமுகவை தடுக்க டெல்லி உதவியை விஜய் தரப்பு நாடுகின்ற கட்டாயம் ஏற்படும் எனவும், இந்த சந்தர்ப்பம் மற்றும் ஏற்கனவே விஜய்க்கு வருமான வரித்துறையில் உள்ள வழக்கு இவை இரண்டையும் வைத்து பாஜக விஜயை தமது கூட்டணிக்குள் இழுக்க முயற்சிக்கலாம் எனவும் அரசியல் வட்டாரத்தில் பேசப்படுகிறது.